அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையத்தில் உள்ள மாட்டுச் சந்தையில் எருமை மாட்டு சந்தையை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அஹ் முழு வீடியோ வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா காணொலியும் என்னென்ன இருக்குது, என்ன மாதிரியான மாடுகள் வந்து அஹ், சந்தைக்கு வந்திருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐயா, எரு மாட்டினுடைய நிலவரம் வேணுமா, எருமையினுடைய நிலவரம் வேணுமா?
எருமை மாட்டு நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குங்க இன்னைக்கு?
எருமை எருமை போல விற்கிது ஐயா.
ஆ
எருமை வந்து ஐம்பதாயிரத்துலேருந்து ஒன்றரை லட்சத்து வரைக்கும் விற்கிது.
சரி சரி.
ஆ
ஆ இன்னைக்கு பரவாயில்ல, எப்படி வரத்து எப்படி இருக்குது?
வரத்து ஓரளவுக்கு வந்திருக்குது ஐயா.
சரி சரி.
ஆ ஓரளவுக்கு வந்திருக்குது.
ஆ
வெளி வியாபாரி நிறைய வந்திருக்கிறாங்க. மாடு ஓரளவுக்கு வந்திருக்குது.
ஆ ஓகே.
வெளி வியாபாரிகள் நிறைய வந்திருக்கிறாங்க.
ஆ எந்தெந்த மாநிலத்துல எல்லாம் இங்கேருந்து வாங்கிட்டு இருக்காங்கண்ணா?
ஆந்திராவிலிருந்து வந்திருக்கிறாங்க, மகாராஷ்டிராவிலிருந்து வந்திருக்கிறாங்க.
ஆ
தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டம் இருக்குதோ அத்தனை மாவட்டத்துக்காரரும் வந்திருக்கிறாங்க.
ரேட்டெல்லாம் எப்படி கேட்குறாங்க?
ரேட்டு வந்து அவங்களுக்கு தகுந்து கேட்குறாங்க. எருமை வந்து ஒரு ஒன்றரை லட்சம் சொன்னாங்கன்னா ஒன் தொண்ணூறு ஒன்று பத்து கேட்குறாங்க.
இன்னைக்கு எருமை ரகத்துல எது நல்லா மூவ்மெண்ட் இருந்துச்சுன்னா?
எருமையில் எருமையில் வந்து நல்ல பெருமாடு மூமெண்ட் இருந்தது. ஒன்று முப்பத்தஞ்சு கூட விற்றுது, தொண்ணூறுக்கு விற்றுது, எழுபதுக்கு விற்றுது.
ஆ ஆ
ஆவரேஜ் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் மாடு நிறைய விற்றுது.
இன்னைக்கு நீங்க எப்படி பண்ணீங்க வியாபாரம்? பரவாயில்லையா?
நான் ஒரு மூ மூணு நாலு எருமை வாங்கினேன்.
ஆஹா
நான் ஒன்று முப்பத்தஞ்சுக்கு வாங்கினேன், ஒன்று பதினேழுக்கு வாங்கினேன், தொண்ணூறுக்கு வாங்கினேன், கடைசியில் அறுபதாயிரத்துக்கு கூட வாங்கினேன்.
சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணா. உங்களுக்கு திருப்தியா மாடு வாங்கினதுல இன்னைக்கு?
திருப்தி ஐயா,
ஆ இப்படி யாராச்சும் மாடு கேட்டாலும் நீங்க வாங்கி கொடுக்குறீங்களா?
வாங்கி தருவேன்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
என் பேர் வந்து ஈரோட்டில் வந்து வெறும் சட்டை இல்லாத இப்படித்தான் இருப்பேன்.
ம்
துறைன்னு கேட்கணும். துறைன்னு கேட்டால் யார் வேணாலும் சொல்லுவாங்க.
ஆ
எங்கள் ஊர் வந்து பக்கத்து ஒரு கிராமம், அனுமன் பள்ளின்னு ஒரு கிராமம்.
ஆ அதே மாதிரி அண்ணன் பார்த்தீங்கன்னா பேரம் பேசுறதுல வந்து கரெக்டாக பேரம் பேசி வாங்கி தருவார்.
வாங்கி தருவேன்.
உங்களுக்கு மாடு தேவைப்பட்டாலும் வந்து இவருக்கு ஃபோன் நம்பர் எதுவுமே கிடையாது.
கிடையாது.
வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், அண்ணன் தான் தனியாக தெரிவாங்க இங்கே.
சந்தை சந்தை கேட்டுக்காரர்கிட்ட வந்து துறை இருக்கிறாரான்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க.
ஆ சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
ஆ.
நாங்கள் பூ ஓமலூர் பக்கம் பூசாரிப்பட்டியிலேருந்து வந்துட்டுருக்கோம். மாடு எருமை எல்லாம் வியாபாரம் பண்ணுறோம். இந்த எருமை வந்து ஒரு பத்து லிட்ரு நேரம் அஞ்சு அஞ்சு லிட்ரு கறக்கும்.
எத்தனாவது ஈத்துங்கண்ணா?
ஃபஸ்ட்டு தலச்சி அங்கடாரி
ஆஹா ஒரு ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கறக்குதுங்க?
நேரம் அஞ்சு அஞ்சு கறக்குது. இந்த டைம் ம்
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இந்த சந்தை எப்போ எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க சந்தைக்கு?
முப்பது வருஷமாக வந்துருக்கு.
இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்குங்கண்ணா?
பரவாயில்ல, நிலவரம் ஓரளவுக்கு
மார்க்கெட் ரேட்டு எருமை மாடு ரேட்லாம் பரவாயில்லைங்களா ஓரளவுக்கு? எந்தெந்த ஊர்லேருந்து வருவாங்கண்ணா சந்தைக்கு இங்கே?
சந்தைக்கு கணக்கே இல்லைங்க, தமிழ்நாடு பூராவுமே வராங்க.
சரி சரி. வெளி மாநிலத்துலேருந்து நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அது வாங்கிட்டு போகிறவங்க நிறையா வராங்க வெளியிலேருந்து, கொண்டு வரவங்க தமிழ்நாடு பூராவுமே கொண்டு வராங்க.
ஆ சரி சரி. ஓ தமிழ்நாடு ஃபுல்லாக கொண்டு வராங்க. ஆனால் இங்கே நம்ம ஊர் எருமை மாடு சந்தை ரொம்ப ஃபேமஸ் இங்கே ஈரோட்டில் நடக்கிறது. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இது என்ன ரேட்னா கொடுக்கலான்னு இருக்கீங்கண்ணா?
ஒரு ஒரு எண்பத்தஞ்சு ரூபா வந்தால் விற்கலான்னு
ஃபைனல் ரேட் என்ன சொல்கிறீங்க?
ஃபைனல் தான்.
ஆ நல்லா பெருவீட்டு மாடாக இருக்குது, பரவாயில்ல.
தொண்ணூறுரூவா சொல்லி தொண்ணூறுரூவா சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ
எண்பத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
அவங்க
ஏண்ணா கொண்டு போகிறீங்களா? எவ்வளோ கொண்டு போகிறீங்க? கைத்து கைத்து விடுங்க.
எவ்வளோ கொண்டு போறீங்க? ஆ? கொடுக்கிற விலை என்ன? ஆ? எண்பத்தஞ்சு ரூபா சொல்லியாச்சு, கொடுக்குற சொல்லுங்க. எவ்வளோ? இதெல்லாம் நடக்காது. வெறும் ஓடலைங்க. நீங்க கறியா இருக்கிற சொல்ற மாதிரி சொல்றீங்க. ஏனுங்க, அவங்க ஆள் ஏதாச்சும் கேட்குறாங்க, அதெல்லாம் வேண்டாம். எண்பத்தஞ்சு வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். எவ்வளோ கேட்குறாங்க சொல்லுங்க.
இனி வரும் வாரங்களில் இந்த சந்தையினை பற்றிய முழு விவரங்களை நம்ம பார்க்கலாம். மேலும் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.